ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனலுக்கு ஆதரவு தர அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு கிராமத்தில் என்னென்ன ரொட்டீன் 6 to 10 வரைக்கும் என்ன ரொட்டீன் பிளாக் அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அரிசி சாதம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அரிசியில் ஊற போட்டுட்டேன். பக்கத்தில் உருளைக்கிழங்கும் போட்டு விட்டுட்டேன்னா அதுவும் சாதமும் வேகிறதுக்குள்ளே உருளைக்கிழங்குக்கு தேவையான தக்காளி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதையெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி அதிகமாக பெண்களுக்கு யூஸ் ஆகுது இந்த உருளைக்கிழங்கு தான். டைம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா சரி இதை போட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம். அதுக்குன்ட்டு இதை அதிகமாக சாப்பிடவும் கூடாது. இதெல்லாம் கட் பண்ணி வச்சு முடிச்ச உடனே சாதத்துக்கு போட்டு விட்டுருந்து அது ஒலை வந்துட்டு இருந்துச்சு. அரிசியில் போட்டு விட்டுட்டேன். அரிசி போட்டு விட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சாதத்தில் வடித்து முடிச்சுட்டு உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் வேக டைம் ஆகும் போல் இருக்குது. அதுக்குள்ளே அப்பளம் சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு அப்பளம் தான் சுட்டுட்டு இருந்தேன். அது என்னமோ போங்க, நான் இன்னும் டீக்கெலாம் அடிக்ட் ஆகவே இல்லை. ஆனால் இந்த சாதம் வடிக்கிற கஞ்சி இருக்குல்ல, அதுக்கு வந்து உப்பு போட்டு கொஞ்சமாக அதில் சாதம் போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அது ரொம்ப கெட்டியாகிடும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒருத்தர் யூடியூப்பில் தான் சொன்னாங்க, இந்த ரைஸ் வாட்டர் இருக்குல்ல, அரிசி கழுவுற தண்ணி இருக்குல்ல, அதை வந்து பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க வெளிநாட்டில். நம்ம மக்களுக்கு நம்மளோட உணவு பாரம்பரியமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம நாட்டில் இருக்கிறதெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் மனசுக்குள்ளே சந்தோஷம்தான். தம்பி வந்து மோஸ்ட்லி அதிகமாக சரியாக சாப்பிட்றதே இல்லை. இந்த அப்பளன்றது அவனுக்கு கொஞ்சம் பிடிக்கிறதுனால வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் இதை சுட்டு கொடுத்துருவேன். அதுக்குள்ளே ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு வெந்து முடிஞ்சிடுச்சு. வேகிற உருளைக்கிழங்கு அப்படியே சூட்டோட சூட்டாக அப்படியே உரிச்சிக்கலாம். தண்ணி வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணால் அந்த டேஸ்ட் போய்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் பச்சை தண்ணியில் நான் போடவே மாட்டேன். சுடு தண்ணியிலே அது பழகி போயிடுச்சு. அதனால அப்படியே உரித்து வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு பர்த்டே, அதாவது கிருத்விக்கோட அக்காவுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி வந்திருந்தா அவளுக்கு கை கொடுத்தேன். தம்பி எனக்கு கை கொடு மம்மி அப்படின்ட்டு கை கொடுத்தான். இந்த குழந்தைங்களுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லும்போது என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். நமக்கான சூழ்நிலை வரும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு பக்கம் குழம்பையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக இனிமேட்டுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது கஞ்சி குடிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டேன். அதுக்குள்ளே கிருத்விக்கோட அப்பா மாட்டுக்கு தட்டு எடுத்துன்னு வந்துட்டாரா. இன்னும் 10 மினிட்ஸ் போல், ஒரு 20 மினிட்ஸ் போல் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே அவருக்கு வந்து ஏதாவது இன்னும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் செஞ்சு போட்டு தந்துடலாம் அப்படின்ட்டு வெங்காய பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை, ஆனால் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படி வருதுன்னு தெரியல. நானும் எல்லாரும் மாதிரி ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பொண்ணு தாங்க. நாம் வந்து எது வேணால் சாப்பிட்டுக்கலாம், வீட்டில் இருக்கிறது நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி வீட்டில் என்ன இருக்கோ இதை வச்சு செய்யலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருந்தேன். தம்பி வந்து அவனுக்குள்ளே விளையாடிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். கிருத்விக்கோட அப்பாவுக்கு சாப்பாடு போட்டதை பார்த்துட்டு அவனும் எனக்கு வேணும்னு சொன்னான்னா அவனுக்கு சின்னதாக வாழை இலை அறுத்து போட்டோன்னா அவன் நல்லா சாப்பிடுவான்ட்டு அதில் போட்டுட்டு வந்தேன். எல்லாத்தையும் போட்டுட்டு வந்து கொடுத்தா அவன் சாப்பிடவே இல்லை. அவங்க அப்பா கூட விளையாடிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டானா சரி அதுக்குள்ளே நம்ம கீரை பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கீரையில் பறிச்சுட்டு வந்துட்டேன். கீரையில் பறிச்சுட்டு வந்து கொஞ்சமாக கட் பண்ணி கொஞ்சம் எண்ணெய், கடுகு, வெங்காயம், கீரை போட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் அவ்வளவே தான் போட்டேன்.
நானே எனக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்ட்டு இந்த குப்பையெல்லாம் ஒரு பக்கம் குமிச்சு வச்சிருவேன்னா அதில் பார்த்திங்கன்னா எறும்பு ஏறிக்கும். தம்பி போய் ஏதாவது பண்ணான்னா எறும்பு கடிச்சிரும் அப்படின்ட்டு இன்றைக்கி கம்ப்ளீட்டாக இனிமேட்டு சுத்தபத்தமாக வாரிடணும் அப்படின்ட்டு குப்பையெல்லாம் வாரி முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கெல்லாம் மாப் போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு தான் மாப் போட்டுட்டு இருந்தேன். நாளைக்கு ஃப்ரைடேன்றதுனால சாமிக்கு பூஜை பண்ணணும்ல, அதனால தான் வீடெல்லாம் தொடச்சிட்டு இருந்தேன். கிச்சனு, பெட்ரூம், ஹால் இதெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு அப்படியே வெளியவும் கழுவி விட்டேன். நான் கழுவும் போது கிருத்திவிக் பண்ணிட்டான். அவனும் செய்கிறம்மா கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கிடந்தான். தம்பி வேண்டாம் நீ விழுந்துருவ கீழே அப்படின்னு சொல்லிட்டு நானும் தொடப்பத்தை பிடுங்க பிடுங்க அவன் விடவே இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு கொஞ்ச நேரம் விளையாடட்டுன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து அவனால் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அப்புறம் பாத்திரம் தான் கழுவ ஸ்டார்ட் பண்ணேன். பாத்திரம் வந்து கொஞ்சமாக சேர்ந்த உடனே டக்கு டக்குன்னு விளக்கிடும். நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தான் ரிஸ்க்கு. அதனால் பாத்திரத்தில் வேகமாக கழுவி முடிச்சுட்டு அப்படியே மாட்டையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அப்படியே குட்டிக்கும் தீவன புல்லு அறுத்துட்டு வந்து போட்டிருந்தாங்களோ அதையும் கட்டி விட்டுட்டேன். ஒரு வாரத்துக்கு மேலே விறகடுப்பில் சமைச்சதுனால பாத்திரம் விளக்க கொஞ்சம் தான் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. ஒரு வாரம் போல் இதில் சமைச்சிட்டு மறுபடியும் விறகடுப்பில் தான் கண்டினியூஸ் பண்ணணும். தம்பி அப்பவும் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். சரி அவனை பார்த்துக்கிட்டே அப்படியே பாத்திரத்தெல்லாம் வேகமாக கழுவி முடிச்சிட்டேன். அதுக்குள்ளே ஆடு மாடெல்லாம் ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிடுச்சா, இதுக்கெல்லாம் தீனி போட்டு விட்டுட்டு அப்புறம் தம்பிக்கு வந்து சுடு தண்ணி அவங்க அப்பா காய வச்சுட்டு போயிருந்தாங்களா, அந்த சுடு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவன் வந்து விளையாட போயிருந்தானா, அதுக்குள்ளே நாம் குளிச்சுட்டு வந்துடலான்னு குளிச்சு முடிச்சுட்டு தம்பியும் அப்படியே குளிக்க வச்சுட்டு அவனுக்கு பொட்டு வைக்கிறதுக்குள்ளே ஒரு பாடு ஆயிடுது. என்ன செய்யறது, குழந்தைங்க அப்படி தான். அவன் பொட்டுலாம் வச்சுப்பான், ஆனால் பவுட்ரு மட்டும் அடிக்க விடவே மாட்டான். அப்படி தான் சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான். பொட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு பவுட்ரு அடிக்கும் போது அவன் கண்ணுக்கு போயிடுது. அதனால தான் அப்படி ஓடிட்டான். கேமரா பாட்டுக்கு ஆனில் இருந்துச்சா வெளியே ஓடி போயிட்டான். அவனை மறுபடியும் போய் பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் பொட்டு வச்சு பவுடரில் வச்சு விட்டு கொஞ்சம் வெளியில் போகிறதுனால அவனுக்கு தேங்காய் எண்ணெய்லாம் தொடச்சிக்கிட்டு இல்லைன்னா குழந்தைக்கு சூடு பிடிச்சிரும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் நானும் தலையெல்லாம் சீவிட்டு ரெடி ஆகிக்கிட்டு தம்பிக்கு எல்லாம் கீரையெல்லாம் போட்டு சாதம்லாம் போட்டு நானும் சாப்பிட்டு அவனுக்கு கொஞ்சம் கதையெல்லாம் சொன்னால் அவன் சாப்பிட்டுப்பான். அதனால அவனுக்கு ஸ்டோரிலாம் சொல்லிவிட்டு அப்படியே ஊட்டி விட்டுருந்தேன். அதுக்குள்ளே பப்பி ஒரு பக்கம் எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு அடம் பிடிச்சிட்டான். சரி இருடா நான் சாப்பிட்டு போகிறேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னால் கூட கேட்கவே இல்லை. நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். வேக வேகமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதே இலையில அவனுக்கும் போட்டு வந்து வச்சு விட்டுட்டேன். பப்பி இப்படி தான் எப்போவுமே அடம் பிடிச்சிட்டே இருப்பான் குழந்தைங்கள மாதிரியே. அவனுக்கு வேணும்னா வேணும், அது கொடுத்தே ஆகணும். ஆனால் எங்கே போனாலும் கூடி பின்னாடி வந்துடுவாங்க காவலுக்கு. தம்பி வந்து யாருமே டச் பண்ணவே விடவே மாட்டான். அவ்வளோ பாசம் தம்பி மேலே அவனுக்கு. தம்பிக்கு பப்பிக்கு சாப்பாடு போட்ட பின்னாடி தான் நிம்மதியாக வச்சு அம்மா பப்பி அம்மா பப்பி பிஸ்கெட் கொடுத்தா கூட பப்பிக்கே போட்டு விட்ருவான். அதுக்கப்புறம் தம்பிக்கு வெளியில் போகிறதுனால கொஞ்சம் ட்ரெஸ்ஸில் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கட்டைப்பை தான் எங்கே போனாலும் இந்த கட்டைப்பை தாங்க யூஸ் பண்ணுவேன். கட்டைப்பையில் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன், இதில் வந்து முட்டை போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் துண்டு வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துண்டெல்லாம் எடுத்துக்கிட்டு தம்பிக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அவ்வளோதான் கிளம்பிட்டோம். சரி கிளம்புறதுக்கு முன்னாடி மாடையெல்லாம் பிடிச்சி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடையெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு ஆட்டுக்குட்டியெல்லாம் தண்ணி வச்சு விட்டுட்டேன். தண்ணி வச்சுட்டு நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போனோம். நானும் என்னோடய ஃப்ரெண்டு கிருத்விக் எல்லாருமே.
அதனால் பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பிட்டோம். எப்பயுமே வெளியில் போகும்போது தம்பிக்கு சாம்பல் வச்சு விடணும். அதனால அடுப்பில் போய் அவனையும் எடுத்து வச்சுட்டு வந்துட்டான். மூஞ்செல்லாம் இது பண்ணிக்கிட்டான். இந்த குழந்தைங்க இப்படி தாங்க துரு துரு துருன்னு நாம தான் சேஃப்டியாக பார்த்துக்கணும். அடுப்பில் சாப்பாடு செய்யாததுனால சரியாக போயிடுச்சு. தம்பிக்கு வெளியில் போகும்போது இந்த லூஸான பேண்ட்டு தான் போட்டு விடுவேன். இல்லாட்டி இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக அந்த பேண்ட்டை போட்டு விட்டோம்னா இடுப்பெல்லாம் அறுத்துடுமா. அதனால் இந்த சாதாரணமான பேண்ட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். மாட்டை வந்து வெயிலில் விட்டுட்டு போனாங்கன்னா தண்ணிக்கு பயங்கரமாக தண்ணி தாகம் எடுத்துக்குமா. நாம வர்றதுக்கு 2 மணி போல் ஆகிடுமா. அதனால சரின்ட்டு மாட்டை பிடிச்சி கட்டிட்டேன். பிடிச்சி கட்டிட்டு பின்னாடி தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்படி தாங்க. வெளியில் எங்கன்னா போனால் ஆடு மாடெல்லாம் வயிறெல்லாம் ஃபுல்லாக பண்ணி விட்டுட்டு தாங்க கிளம்பணும்.
யோசிக்காத என்னன்ட்டு.
நானும் என்னோடய ஃப்ரெண்டு கிருத்விக் 3 பேரும் கிளம்பிட்டோம். கிளம்பும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக 11 மணி ஆயிடுச்சு. 11:15 11:20க்குள்ளே பஸ் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே நடந்து தான் பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். போயிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் தான் இருந்தோம். அதுக்குள்ளே பஸ் வந்துடுச்சு. கிராமத்தில் எந்த அளவுக்கு நிம்மதி இருக்கோ அந்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமும் இருக்குங்க. பஸ்ஸில் தான் போகணும், பஸ்ஸில் தான் வீட்டுக்கு வரணும். இதே பஸ்ஸுக்கு போயிட்டு இதே பஸ்ஸுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் வேலை இருந்துச்சு வெளியில், அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பின்னாடி ஆடு மாடெல்லாம் கரெக்டாக கத்த ஆரம்பிச்சிடுச்சு. அங்கேருந்து வந்து மாட்டுக்கெல்லாம் தண்ணி கட்டிட்டு ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பில்லு போட்டு விட்டுட்டு அப்புறம் தம்பிக்கெல்லாம் சாப்பாடு விட்டுட்டு தம்பி ஒரு பக்கம் தூங்க வச்சுட்டு கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க் இருந்துச்சா அதை தைக்கலான்ட்டு போகிறதுக்குள்ளேயே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சா. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சாணியெல்லாம் வாரி முடிச்சுட்டு மறுபடியும் தோட்டத்துக்கு போகணும் பில்லு அறுத்துட்டு வரத்துக்கு. பில்லு அறுத்துட்டு வந்து ஈவினிங் போல் சமைக்கணும். நாம் எப்போவுமே வேலைக்கு பயப்படவே கூடாதுங்க. நமக்கு தான் நம்மளை பார்த்து தான் வேலை பயந்து ஓடணும், இவங்கக்கிட்ட வரவே கூடாது அப்படின்ட்டு. அதுபோல் இன்றைக்கி எல்லா ஒர்க்கும் செஞ்சு முடிச்சுட்டு நாளைக்கு ஃப்ரைடேன்றதுனால அழகாக வாசலுக்கு சாணம்லாம் தெளித்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக சாமி ரூமெல்லாம் பூஜை ரூம்லாம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட்றதெல்லாம் நாளைக்கு ஒரு லாங் வீடியோவில் போடுறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு தான் நானும் வீடியோவில் போட்டுட்டு வரேன். பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் ரீச் ஆகிட்டே வருது. அதுக்குள்ளே தம்பி ஒரு பக்கம் எழுந்துட்டான். அவனுக்கு இனிமேல் சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு மறுபடியும் ரொட்டீன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணுங்க. கொஞ்சம் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்லாம் அப்படியே இருக்குது, வாங்கி வச்சுது. வீடியோ போட்டுட்டு கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல ஸ்டிச்சிங் ஒர்க்குக்காக. அதனால ஸ்டிச்சிங்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் எனக்கு டைம் இருக்கும்போது இனிமேல் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் கிராமத்தில் இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் கொஞ்சம் மேலே வர நீங்கள் உதவியாக இருங்க. நன்றி, வணக்கம்.